ஏசுவின் ஜெயம் ஆண்டவர் மோசையை நோக்கி முன்னவை போன்ற இரு கற்பலகைகளை வெட்டி எடுத்துக்கொள் நீ உடைத்து போட்ட முன்னைய பலகைகளின் மேல் இருந்த வார்த்தைகளையே நான் இப்பலகைகளின் மேல் எழுதுவேன் முன்னேற்பாடு செய்து கொண்டு காலையிலேயே சீனாய் மலைமேல் ஏறிச்சல் அங்கே மலையுச்சியில் என் முன் வந்திருந்தில் உன்னோடு வேறெவனுமே ஏறி வர வேண்டாம் மலையெங்கிலும் எவருமே காணப்படலாகாது அந்த மலைக்கு எதிரே ஆடு மாடுகள் மேயவும் கூடாது என்றார் அவ்வாறே மோசே முன்னவை போன்ற இரண்டு கற்பலகைகளை வெட்டி எடுத்துக்கொண்டார் கொண்டார் ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்டபடி அதிகாலையில் எழுந்து சீனாய் மலை மேல் ஏறி சென்றார் தம் கையில் இரு கற்பலகைகளையும் கொண்டு போனார் ஆண்டவர் மேகத்தில் இறங்கி வந்து அங்கே அவர் பக்கமாய் நின்று கொண்டு ஆண்டவர் என்ற பெயரை அறிவித்தார் அப்போது ஆண்டவர் அவர் முன்னில் கடந்து செல்கையில் ஆண்டவர் ஆண்டவர் இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன் சினம் கொள்ள தயங்குபவர் பேரன்பு மிக்கவர் நம்பிக்கைக்குரியவர் ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர் கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர் ஆயினும் தண்டனைக்கு தப்பிவிடாமல் தந்தையரின் கொடுமையை பிள்ளைகள் மேலும் பிள்ளைகளின் பிள்ளைகள் மேலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை தண்டித்து தீர்ப்பவர் என அறிவித்தார் உடனே மோசை விரைந்து தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி என் தலைவரை நான் உண்மையிலேயே உன் பார்வையில் தகை பெற்றவன் என்றால் இவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள் எனினும் என் தலைவரே நீர் எங்களோடு வந்தருளும் எங்கள் கொடுமையையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உம் ஒருமை சொத்தாக்கி கொள்ளும் என்றார் அப்பொழுது ஆண்டவர் கூறியது நான் ஓர் உடன்படிக்கை செய்கிறேன் எந்த நாட்டிலும் எந்த மக்களினத்திற்கும் செய்யாத அரும்பெரும் செயல்களை நான் உன் மக்கள் அனைவர் முன்னிலையிலும் செய்வேன் உன்னை சூழ்ந்துள்ள மக்களினத்தவர் அனைவரும் ஆண்டவரின் செயல்களை காண்பார் ஏனெனில் நான் உன்னோடு இருந்து தீலூட்டும் செயல்களை செய்வேன் இன்று நான் உனக்கு கட்டளையிடுவனவற்றை கடைபிடி இதோ நான் உன் முன்னிலையினின்று எமோரியரையும் காணானியரையும் இத்தியரையும் பெசிரியரையும் இவ்வியரையும் எபூசியரையும் துரத்தி விடுவேன் நீ சென்று சேரப்போகிற நாட்டில் வாழ்வோருடன் உடன்படிக்கை செய்யாதவாறு எச்சரிக்கையாயிரு ஏனெனில் அது சிக்க வைக்கும் கண்ணியாக உன்னிடையே இருக்கும் அவர்களின் பலிபீடங்களை இடித்து தள்ளுங்கள் அவர்களின் சிலை தூண்களை உடைத்தறியுங்கள் அசேராவின் கம்பங்களை வெட்டி வீழ்த்துங்கள் நீ வேறொரு தெய்வத்தை வழிபடலாகாது ஏனெனில் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காதவர் என்பதே ஆண்டவர் பெயர் ஆம் அவர் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத இறைவன் நீ அந்நாட்டில் வாழ்வோரோடு உடன்பிடிக்கை செய்யாதே ஏனெனில் அவர்கள் தங்கள் தெய்வங்கள் பின்னே வேசித்தனமாய் நடந்து தங்கள் தெய்வங்களுக்கு பலியிடுகையில் உன்னை அழைக்க அவர்கள் பலிப்பொருளை நீயும் உண்ண நேரிடலாம் மேலும் உன் புதல்வருக்கு அவர்களிடமிருந்து பெண்கொள்ள நேரிடலாம் அவர்கள் புதல்வியர் தங்கள் தெய்வங்கள் பின்னே வேசித்தனமாய் நடப்பர் உன் புதல்வரையும் தங்கள் தெய்வங்கள் பின்னே வேசித்தனமாய் நடக்க செய்வர் உனக்கென தெய்வங்களை வார்த்து கொள்ள வேண்டாம் புலிப்பற்ற அப்ப விழாவை கொண்டாட வேண்டும் ஆபிபு மாதத்தில் குறிப்பிட்ட காலத்தில் என் கட்டளை கிணங்க ஏழு நாட்கள் புளிப்பெற்ற அப்பத்தையே உண்ண வேண்டும் ஏனெனில் ஆபிபு மாதத்தில் நீ எகிப்திலிருந்து வெளியேறி வந்தாய் கருப்பையை திறக்கும் தலைப்பேர் அனைத்தும் என்னுடையன ஆடு மாடு கால்நடைகளின் ஆண் தலையீர் அனைத்தும் என கூறியனவே கழுதையின் தலையீற்றுக்கு ஈடாக ஒரு செம்மறி குட்டியை கொடுத்து அதை மீட்க வேண்டும் அது மீட்கப்படவில்லை எனில் அதன் கழுத்தை முறித்து உன் பிள்ளைகளில் ஒருவர் தலைமகனையும் மீட்க வேண்டும் எவருமே என் முன் வெறும் கையோடு காணப்படலாகாது ஆறு நாட்கள் நீ வேலை செய் ஏழாம் நாளில் ஓய்வு கொள் உளும் பருவத்திலும் அறுவடை பருவத்திலும் கூட ஓய்ந்திரு கோதுமை அறுவடை முதற்பலன் போது வார வாரங்களின் விழாவையும் ஆண்டின் இறுதியில் சேகரிப்பு விழாவையும் கொண்டாட வேண்டும் உங்களுள் ஒவ்வொரு ஆண்மகனும் ஆண்டில் மூன்று தடவை தலைவரும் இஸ்ரேலின் கடவுளுமாகிய ஆண்டவர் திருமன் வர வேண்டும் ஏனெனில் நான் வேற்றினத்தாரை உன் முன்னிலிருந்து துரத்திவிட்டு உன் எல்லையை விரிவுபடுத்துவேன் நீ ஆண்டில் மும்முறை உன் கடவுளாகிய ஆண்டவர் திருமன் நிற்க வரும்போது உன் நாட்டை எவனுமே பிடித்துவிடப் போவதில்லை எனக்கு செலுத்தும் பலியில் இரத்தத்தையும் புளித்த மாவுடன் படைக்காதே பாஸ்கா விழா பலியில் எதுவும் காலை வரை எஞ்சியிருக்கக்கூடாது உன் நிலத்தின் முதற் பலன்களில் முதன்மையானவற்றை உன் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லத்திற்கு கொண்டு செல்வாய் குட்டியே அதன் தாய்ப்பாலில் வேக வைக்காதே ஆண்டவர் மோசையை நோக்கி நீ வார்த்தைகளை எழுதிக்கொள் இவ்வார்த்தைகளின்படி நான் உன்னோடும் இஸ்ரேலோடும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தியுள்ளேன் என்றார் அவர் அங்கே நாற்பது பகலும் நாற்பது இரவும் ஆண்டவருடன் இருந்தார் அப்போது அவர் அப்பம் உண்ணவும் இல்லை தண்ணீர் பருகவும் இல்லை உடன்படிக்கையின் வார்த்தைகளான பத்து கட்டளைகளை அவர் பலகையின் மேல் எழுதினார் மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கி செல்கையில் உடன்படிக்கை பலகைகள் இரண்டையும் தம் கைகளில் தாங்கிக் கொண்டிருந்தார் மோசே கடவுளோடு பேசியதால் அவர் முகத்தோற்றம் ஒளிமயமாயிருந்தது ஆனால் மோசே அதை அறியவில்லை ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் மோசையை பார்த்தபோது அவர் முகத்தோற்றம் ஒளிமயமாக இருந்ததைக் கண்டு அவரை அணுகி செல்ல அஞ்சினர் ஆனால் மோசே அவர்களை கூப்பிட்டார் ஆரோனும் மக்கள் கூட்டமைப்பின் தலைவர்கள் அனைவரும் அவரை நோக்கி வந்தனர் மோசையும் அவர்களிடம் பேசினார் பின்னர் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர் அப்போது ஆண்டவர் சீனாய் மலையில் தமக்கு அறிவித்த அனைத்தையும் அவர் அவர்களுக்கு கட்டளையாக கொடுத்தார் மோசே அவர்களோடு பேசி முடித்தவன் தம் முகத்தின் மேல் ஒரு முக்காடு போட்டுக்கொண்டார் மோசே ஆண்டவரோடு உரையாடும்படி அவர் திருமுன் செல்வது முதல் வெளியே வருவது வரை முக்காடை எடுத்து விடுவார் அங்கிருந்து வெளியே வந்து அவருக்கு கட்டளையிட்டவற்றை அவர் இஸ்ரேல் மக்களுக்கு எடுத்து கூறுவார் இஸ்ரேல் மக்கள் மோசையின் முகத்தை பார்க்கும்போது மோசையின் முகத்தோற்றம் இருக்கும் மோசே ஆண்டவரோடு பேச செல்லும் வரை தம் முகத்தின் மேல் மீண்டும் முக்காடு போட்டுக்கொள்வார் ஆமேன்.